படுக்கையில் தூக்கமின்றி புரண்டு கொண்டிருந்தான் பாலாஜி. நேற்று அவன் வந்ததிலிருந்து இப்படித்தான் தொடர்கிறது. அப்பா அம்மாவிற்கு தெரியாது. அவர்கள் சாதாரணமாய் இருக்கிறார்கள், என்னவோ வந்திருக்கான் என்று. ஆனாலும் அம்மாவுக்கு ஏதோ உறுத்தி இருக்கும் போலிருக்கிறது. நேற்று கேட்டே விட்டாள், என்னடா இது, நீ பாட்டுக்கு இங்க வந்துட்ட, விஜி என்னடான்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கிற, எதுக்கு இப்படி? ஏமா இதில் என்ன இருக்கு? என்னடா என்ன இருக்குங்கிற? ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க போவாங்கன்னு இருக்கு. நீ தனியா அவ தனியா, இது என்ன விளையாட்டு? விளையாட்டெல்லாம் இல்லை. கல்யாணம் பண்ணிட்டா எப்பவும் சேர்ந்தே தான் சுத்தணுமா? அவ அவங்க அம்மா அப்பாவை பார்க்கணும்னா சரி போனேன், நான் உங்களை பார்க்க இங்க வந்துட்டேன். ஏன் நீ அங்க போக வேண்டியதானே? ஆமா, அவ பின்னாடியே அலையணுங்கிறியா? அது என்னால முடியாது. அவங்க வீட்டுக்கு போய் என்னால சுதந்திரமா சாப்பிட்டு இருக்க முடியாது. நம்ம வீடு மாதிரி சகஜமா இருக்க முடியாது அங்கே. உங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் சண்டையா? அதெல்லாம் இல்லை. மறைக்காம சொல்லு. நீங்க தான் விடாம அடிச்சுப்பேலே, எங்களை மாதிரியா இருக்கேல்? ஆமா, நீ அப்பாவுக்கு தணிஞ்சு போவே, இவ அப்படியா எதிர்த்து பேசுவா, அது எனக்கு பிடிக்காது. அப்படிப்பட்டவளை அன்பால தான் திருத்தணுமடா. அன்புக்கு அடிப்பணியாதவ இந்த உலகத்துல யாருமே இல்லடா. நீ அவகிட்ட அன்பா பேசி இருக்க மாட்டே. அதான் நீ எப்பவுமே என்னதாம்மா குறை சொல்லுவே, அன்பாயிரு அன்பாயிருன்னு. அப்படியே இருந்தா அத அவளுக்கு அடிப்பணியறதா அவ நினைக்கிறா. அது தெரியுமா உனக்கு? அடிப்பணியேன், அதில் என்ன தப்பு? பொண்டாட்டி தானே அவ தானே இனிமே உனக்கு எல்லாம். நாங்க இன்னும் எத்தனை நாளைக்கோ எங்களை நம்பியா வந்துட்டு இருப்ப? கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அப்புறம் கட்டின பொண்டாட்டி தாண்டா சாஸ்வதம். அம்மா சத்த சும்மா இருக்கியா? அது போல அவளும் நினைக்கணுமல்ல. நான் அவளை போய் போய் தடவை சொல்றியா? வார்த்தையே சரியில்லை. ஒரு அம்மாட்ட பேசுற வார்த்தையா இது? இதில் எந்த அர்த்தம் இல்லைடா. சரி, அப்படியே வச்சுப்போம். அதுல தப்பு என்ன இருக்கு? அவளுக்கு அலுப்பா இருக்கும் போது கை கால் கூட பிடிச்சு விடு. ஏன் பொம்மநாட்டிகள் நாங்க செய்யலையா? உன் அன்பை நாளடைவுல அவ உணர்றாளா இல்லையா பாரு. உனக்கு அடிமையாகிறாளா இல்லையா பாரு. அம்மா, அவளை நானும் அடிமைப்படுத்த வேண்டாம், என்னை அவளும் அடிமைப்படுத்த வேண்டாம். எனக்கு இந்த எண்ணமெல்லாம் இல்லை. வாய் பேசாம இருந்தா போதும். ம் ம் என்னடா பேசுற? அப்படின்னா நீ ஊமையத்தான் கல்யாணம் செஞ்சிருக்கணும். நீ சொல்வது இந்த காலத்து பொம்மநாட்டிகளால ஆகுமா? நாலு வார்த்தை பேசதான் செய்வா, அதை நீ கேட்கத்தான் வேணும். அப்போ நான் பேசினா அவளும் கேட்கணும் தானே? பேசு, நீ பேசு, அவளும் பேசட்டும். அப்புறம் நீ திரும்பவும் பேசு. ஆமா, இப்படியே போனா முடிவுதான் என்ன?
யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் இதெல்லாம் சரியாகும். இல்லைனா பொழுது பொழுதா சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டித்தான். அவ தான் விட்டு கொடுக்கணும், நான் ஆம்பளை, என்னால் விட்டு கொடுக்க முடியாது. பொம்பளைங்கத்தான் விட்டு கொடுக்கணும்னு எதுல இருக்கு சொல்லு பாப்போம். ஆமா, காலங்காலமா நம்ம சமூகம் அப்படித்தானே இருந்து வந்திருக்கு. பொம்பளைய வச்சுத்தானே குடும்ப அமைப்பு எல்லாம். ஏமா ஆம்பளைங்களோட உஷ்ணத்தை தணிக்கிற அருவி அவங்க தானே. உறவுகள் அவங்களால தானே பலப்படும். அவங்களே முறிச்சுக்கிட்டு நின்னா என்ன செய்வது? சரி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா உன்னை நினைச்சு பாரு, நீயே சதம்னு வந்தவ அவ. அவ சொல்றத நீ கேட்டாதான் அவளுக்கும் இந்த குடும்பத்துல ஒட்டும். இல்லைன்னா பிறந்த வீட்டு நினப்பு வந்துட்டே தான் இருக்கும். அந்த ஒட்டுதலை ஏற்படுத்த வேண்டியது புருஷாலோட பொறுப்பாக்கும். அதுக்கு உன் ஆதரவு அவளுக்கு ரொம்ப அவசியம்டா. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பெத்தவங்களோட கூட பிறந்தவங்களோட வாழ்ந்துட்டு ஒரு கட்டத்துல அப்படியே இடம்பெயர்ந்து சுத்தமா சம்பந்தமில்லாத வேறொரு இடத்துக்கு தன்னை சம்மந்தப்படுத்திக்கிட்டு வர்ற பெண்ணோட மனசு எப்படி இருக்கும்னு என்னைக்காவது நீ நினைச்சு பார்த்திருக்கியாப்பா? சொல்லும் போது அவள் கண்ணில் கண்ணீர் ததும்பியது. நீயும் எத்தனை தங்கைகளோட பிறந்திருக்க, அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்க இல்ல? பாலாஜி அமைதி காத்தான். அம்மா, இப்ப என்னங்கிற? பின்ன என்னடா, என்னவோ அவ போயிட்டாளாம், இவன் வந்துட்டானாம், கதை அளக்கறான் கதை. பேசாம நீ பாட்டுக்கு தனியா இருந்து உன்னை பாத்துக்க வேண்டிதானே? அப்ப தெரியும் உன் வண்டவாளம். ஏன் வந்தேங்கிறியாக்கும்? சொல்லாம சொல்ற அதானே? வேணும்னா சொல்லு, போயிடுறேன் இன்னைக்கே. எப்பவும் இப்படி விபரீதமா எடுத்துக்கிறது தானே உன் புத்தி. நான் அதுக்கா சொன்னேன்? பின்ன எதுக்காம்? இப்படி சொன்னா என்ன அர்த்தமாம்? அதுக்கு இல்லடா கிறுக்கா, விஜி தனியா போய் நின்னா அவங்க வீட்டுல சந்தேகப்பட மாட்டாங்களா? சண்டை போட்டுட்டு வந்திருக்காளோன்னு நினைக்க மாட்டாங்களா? ஆமா, இப்படி நினைப்பாங்க அப்படி நினைப்பாங்கன்னு நாமே ஏன் கற்பனை பண்ணிக்கணும்? அந்த கவலை அவளுக்கு இல்லை இருக்கணும். எனக்கு என்ன வந்தது? என்னடா இப்படி பேசுற? எல்லாமே இனி உனக்கு அவதானேடா. அதனால அவ சொல்றதுக்கெல்லாம் ஆமா போட சொல்றியா? திடுதிப்புன்னு நான் எங்க அப்பா அம்மாவை பார்க்கணுமுங்கிறா. நான் என்னடான்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரலாமான்னு நினைச்சிருந்தேன். என் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டா. நான் சொல்றத கேட்பாளா? அது அவகிட்ட முடியுமா? சொன்னா கேட்குற ஆளா அவ? அவ நினைச்சதுதான் அவளுக்கு. ஒத்த காலில் நிப்பா.
என் வார்த்தை அங்கு எடுபடாது. என் கூட ஊர் சுத்தணுங்கிறதுல அவளுக்கு சந்தோஷம் இருந்தா தானே. அதெல்லாம் இயற்கையா வரணும்மா. வழிய வரவழைச்சு இல்லைன்னா கட்டாயப்படுத்தி என்ன பிரயோஜனம்? அதான் சரின்னு அவ கேட்ட உடனே தொலையட்டம்னு விட்டுட்டேன். அப்படி சொல்லாதடா. ஒரு பொண்ணுக்கு தான் பிறந்த வீட்டுக்கு போவதில் தான் சந்தோஷம். நீ முதல்ல அதை புரிஞ்சுக்கப்பா. நான் உனக்கு சின்ன வயசுல இருந்து என்ன சொல்லி வளர்த்திருக்கேன்? பாலாஜிக்கு சற்று நினைவுகள் பின்னோக்கி சென்றன. சின்ன வயசுன்னு சொன்னவுடன் பாட்டியின் நினைவுகள் வந்தது. பாலாஜிக்கு பாட்டியிடம் கதைகள் கேட்பதென்றால் அலாதி விருப்பம். பாலாஜி கதை கேட்கும் போது வேறு யாரும் இருக்கக்கூடாது. சொல்லப்படும் கதைகள் முழுவதும் இவனுக்காகவே இருக்க வேணும். பாட்டி சொல்லும் கதை அத்தனையும் இவனே கேட்டு மகிழ வேண்டும். பாட்டி பாலாஜிக்கு திருமணம் நடைபெறும் வரையில் தன் கதைகளை சொல்லிக் கொண்டு தான் இருந்தாள். இவனும் கேட்டுக்கொண்டு தான் இருந்தான். ஆமாம், நேற்று இரவு வந்ததிலிருந்து இன்னும் பாட்டியை போய் பார்க்கவில்லையே என்று அவன் அங்கிருந்து பாட்டியின் அறையை நோக்கி ஓடினான். உள்ளிருந்து பாட்டியின் குரல் கேட்டது. பாலாஜி வந்திருக்கானா? பாலாஜியை வர சொல்லுப்பா, எனக்கு அவனோட நிறைய பேச வேண்டியிருக்கு. ஆமா, என்னத்த பேச போற? அதான் இத்தனை காலம் எல்லாம் பேசியாச்சே. வீடு போங்கிறது காடு வாங்கிறது, இன்னும் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? சிவனேன்னு கடை. அப்பா சொன்னவுடன் ஐயோ பாவம், பாட்டியின் முகம்தான் எத்தனை வாடி போனது. எல்லோரும் போக வேண்டியவங்க தான். ஆனாலும் அதை வாய்விட்டு சொல்லலாமா? அதுவும் பெற்ற தாயாரை பார்த்து அந்த வார்த்தை சொல்ல எப்படி மனசு வருகிறது? பாலாஜி பாட்டியின் அறையினுள் சென்று அவளை இறுக்கமாக தழுவிக்கொண்டான். உன் பிள்ளைத்தானே, விடு விடு, மேலே போட்டுக்காத. அட போடா, இத்தனை காலம் எல்லாத்தையும் மேலே வழிய விட்டுண்டது போதாதா? அவனை கிள்ளி முத்தம் வைத்தாள் பாட்டி. எப்படா வந்த? நேற்று இரவு. விஜி வரலையா? ம் இல்லை. ஏண்டா, அவளையும் அழைச்சிட்டு வர வேண்டியது தானே? இல்லை பாட்டி, அவளுக்கு அவங்க அப்பா அம்மாவை பார்க்கணும்னு சொன்னா, அதான் அவளை அவங்க வீட்டுக்கு அனுப்பிட்டு நான் நம்ம வீட்டுக்கு வந்தேன். இங்க பாருங்க பாட்டி, இதோ நான் வந்துட்டேன். சரி, நீ என்ன சொல்லணுமோ சொல்லு, எனக்கு அழுக்கவே அழுக்காதாக்கும். நான் இருக்கேன் கேட்கறதுக்கு, நீ பாட்டுக்கு சொல்லு. அந்த முகத்தில் தான் எத்தனை திருப்தி. இதமான வார்த்தைகளுக்காக இந்த பெரியவர்கள் எத்தனை ஏங்கி போய் கிடக்கிறார்கள். என் பாலாஜி, என் பேரன், என் மனசறிஞ்சு பேசுவான். பாட்டி அவனை உச்சி முகர்ந்து முத்தமிட்டாள். ஏண்டா என்கிட்ட இப்படி பொறுமையா உட்காந்து பேசுறியே, இதே மாதிரி விஜிகிட்டையும் பேசுறியா?
அவ முகம் வாடி இருந்தா என்ன ஆச்சுன்னு பொறுமையா கேக்குறியா? அவ பக்கத்துல உட்காந்து ஆறுதலா பேசுறியா? சொல்லுடா. பாலாஜி மௌனமாக அமர்ந்தான். ஏண்டா பதில் எதுவும் பேசாமல் கிடக்க? என் கஷ்டத்தை புரிஞ்சுக்க தெரிஞ்ச உனக்கு அவ கஷ்டம் புரியலையாடா? உங்களுக்கு கல்யாணமாகி ஆறு வருஷம் ஆகுது. அவளும் வேலைக்கு போனா நீயும் வேலைக்கு போன. ஆபீஸில் இடமாற்றமாகி நீ வெளியூர் போனப்ப உனக்காக தன்னோட வேலையை விட்டுட்டு உன் கூட வந்தவடா அவ. அவளை போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க ஏண்டா? உன் கூட ஊர் சுத்த அவ வரமாட்டேங்கிறா, எதுலையும் ஆர்வம் இல்லாம இருக்கா, இப்படித்தானே சொல்லுற? ஏண்டா மடையா, உனக்கு என்னடா தெரியும்? உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கடா, அவளைத்தான் கேட்பாங்க. குழந்தை இல்லாத பெண்களோட வலி உனக்கு தெரியாதடா. ஏன் உங்க அம்மாவுக்கு கூட தெரியாது. அவ கல்யாணமாகி மூணாம் மாசமே நீ நின்னுட்ட. உன் பொண்டாட்டியோட வலிய கட்டுன புருஷன் நீ புரிஞ்சுக்க முடியலன்னா வேற யார் புரிஞ்சுக்குவா? அவ மனசு இப்ப எங்கேயும் போக விரும்பாது. ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க. முதல்ல அவ மனசுல இருக்கிற கஷ்டத்தை நீ தான் சரி பண்ணணும். அதை விட்டுட்டு நீ எப்பவும் இப்படி சிடுசிடுன்னு இருந்தா அவ பின்ன அவங்க அப்பா வீட்டுக்கு போவாத வேற என்ன செய்வா? பாலாஜியின் மனம் குற்ற உணர்ச்சியில் நெளிந்தது. உங்க அப்பா இருக்கானே, எனக்கு கல்யாணமாகி எட்டாவது வருஷம்தான் நின்னான். அது வரைக்கும் நான் எல்லார் வாயிலும் நின்னேன். உங்க தாத்தா ஒருத்தர் போதும் என்னை சிரிக்க வைக்க. அவர் அன்பாலே நானும் சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. ஒரே புள்ளைன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தேன். இப்ப பாரு அவன் நடந்துக்கிற விதத்தை. வீட்டில் இருக்கிற பெரியவாளையும் கூட்டாகி பேசுறதுக்கு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? முதல்ல மனசு வேணுமே இதுக்கெல்லாம். அவ மனசு எது எதுக்கு எப்படி எப்படி ஏங்கும், எது எதுக்கு நாமளும் நாமளும்னு அடிச்சுக்கும்னு உணர தெரியணுமே. எல்லாருக்கும் வயசு மட்டும் ஆயிடுத்து, மனசும் அதே அளவுக்கு முதிர்ந்திருக்கான்னா இல்லையே. ச்ச, பாவம் பாட்டி. அம்மா எனக்கு எவ்வளவு நேரம் எவ்வளவு வியக்கானம் பேசினாங்க. ஆனா பாட்டி விஷயத்துல அவங்களும் சராசரி மருமக தான். பாலாஜி வருத்தப்பட்டான். ஏண்டா எவ்வளவு நேரம் உன் அம்மா பேசினது என் காதுல விழுந்துச்சுடா. உன் அம்மா சரியாத்தான் சொல்லுறா. நீ உன்னை புரிஞ்சுக்கோ. உங்க அம்மா அளவுக்கு நான் நல்லவ கிடையாது தெரியுமா? ஒரு மாமியாரா என் மருமகளை நான் ஒரு நாளும் நல்ல விதமா நடத்தல. என் புள்ள மேல இருந்த பாசத்துல நான் அவளை நிறைய கஷ்டப்படுத்தி இருக்கேன். என் புள்ளைக்கும் அவளுக்கும் சண்டை வந்தா நடுவுல புகுந்து அதை பெருசாக்கி விடுவேனே தவிர ஒரு நாளும் நான் அவளுக்காக பேசியதில்லை. அவ நல்லவடா. பாட்டியின் கண்கள் கலங்கின.
உங்க அப்பனுக்கு இருக்கிற கோவத்துக்கும் என்னோட குணத்துக்கும் ஈடு கொடுத்து இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டா. பாட்டி சொன்னதை கேட்டு பாலாஜி உள்ளுக்குள் உடைந்தான். எல்லோருக்குள்ளும் நல்ல எண்ணங்களும் உண்டு, தீய எண்ணங்களும் உண்டு. யாரையும் இது தெரியாமல் தவறாக நினைக்கக்கூடாது. எல்லோரிடமும் சிறிய குறைகளாவது இருக்கத்தான் செய்யும். அதை பெரிதுபடுத்தக்கூடாது. எல்லா விதத்திலும் அவர்கள் சரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் தவறு. பாலாஜிக்கு கண்கள் லேசாக கலங்கியது. பாட்டி அவன் தலையை கோதிவிட, இங்க பாருடா பாலாஜி, உங்க அப்பா மேல எனக்கும் நிறைய வருத்தம் இருக்கு. வீட்டில் உள்ள பொம்மநாட்டிங்க கிட்ட எப்படி அன்பா நடந்துக்கணும்னு அவனுக்கு தெரியலப்பா. உன் அம்மா கிட்டையும் சரி, என்கிட்டையும் சரி. நான் யாரையும் குத்தம் சொல்ல வரல, பொதுவா உள்ள நடப்ப சொல்றேன். வேளா வேலைக்கு வெறுமே சோத்தை கொண்டு வந்து வச்சா போதுமா? வயிறு நிறைஞ்சா மனசு நிறைஞ்சதாகுமா? வாசல்ல கட்டி போட்டிருக்கே நாயி, அதுவும் நானும் ஒன்னா? அதை கூட வெளியே சிநேகமா அழைச்சிண்டு போறேல். அந்த நாயோட இருக்கிற நெருக்கம் கூட என்னோட கிடையாதா? அதுக்கு கிடைக்கிற அன்பு இந்த வீட்டுல எனக்கு கிடைச்சிருக்கா? அதை தூக்கி நெஞ்சோட கட்டிண்டு முத்தம் கொடுக்கிறேள். கை குழந்தையாட்டம் வச்சுண்டு கொஞ்சி தள்ளுறேள். பாட்டி அது போல உன்னையும் கட்டிண்டு முத்தம் கொடுக்க சொல்றியா? அப்பத்தான் உன் மேல அம்புன்னு அர்த்தமா? உடனே அவன் பாட்டியை இறுக்கமாக அணைத்து முத்தம் வைத்தான். டேய், நான் ஒன்றும் உங்களை குத்தம் சொல்லல. நான் என்ன குறப்பட்டுண்டேன்? பகவானே இன்னும் என்னை வச்சுண்டிருக்கியேன்னு வேற என்ன சொல்ல? பாட்டியின் ஆதங்கங்கள் அவனுக்கு புரிந்தன. அது அப்படிதாண்டா, அப்படித்தான். நாங்க கூட்டு குடும்பமா இருந்தோம். ஏற்றமோ இறக்கமோ, நல்லதோ கெட்டதோ, இருந்ததோ இல்லையோ, எல்லாரும் சேர்ந்து அனுபவிப்போம். ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுக்காம சங்கிலியா பிணைஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு நீங்க அப்படியா இருக்கேல்? எல்லாரும் தனித்தனி தீவா நின்னுட்டு இருக்கேல். மூணாவது மனுஷனுக்கு சொல்றாப்புல உறவர்களுக்குள்ளேயே சந்திக்கிற போது ஹலோ சொல்லிக்கிறேள். அதுக்கு மேல ஈஷிண்டா எங்கே எதுக்காவது ஒட்டிண்டுடுமோங்கிற ஜாக்கிரதையோட பழகிறேள். உங்க எல்லாரையும் பணங்கிற ராட்சசன் பிரிச்சு வச்சிருக்கான். ஈகோங்கிற சாத்தான் கட்டி போட்டிருக்கான். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவள் கண்கள் அயர்ந்தன. பாட்டி பாட்டி திடுக்கிட்டவள், ஐயோ இப்பெல்லாம் இப்படித்தான் திடீர் திடீர்னு கண்ணை சந்துடுறேன், எனக்கே தெரியல. அப்படியே போயிட்டா பரவாயில்ல, யாருக்கும் பாரம் இல்லாம போய் சேரணும்னு பகவானை வேண்டிக்கிறேன். இன்னும் படக்கையில விழுந்து அது இதுன்னு மலம் ஜலம்னு வந்துடக்கூடாது பாரு. சொல்லும் போதே பாட்டியின் விழியோரங்களில் நீர். ஏதும் வார்த்தைகளின்றி இவன் பாட்டியையே பார்த்து கொண்டிருந்தான். பதினாலு வயசுல நான் உங்க தாத்தாவுக்கு ரெண்டாம் தாரமா வாக்கப்பட்டேன். அன்னையிலிருந்து இந்த குடும்பத்தை காப்பாத்த எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பேன். அப்படி இருந்தும் எனக்கு உங்க அம்மாவோட கஷ்டம் புரியல. ஒரு பொம்பளையோட கஷ்டம் இன்னொரு பொம்பளைக்கே புரியாத இந்த காலத்தில் உனக்கு மட்டும் எப்படி புரிய போகுது? சொல்லிவிட்டு பாட்டி எழுந்து கழிவறையை நோக்கி நடந்தாள். பாலாஜி மெல்ல அறையில் இருந்து வெளிவந்தான். இந்தாடா காப்பி, நாளைக்கு உனக்கு பிடிச்ச ஆப்பம் செய்கிறேன்டா. வேணாம்மா. ஏண்டா? நான் காலையிலேயே விஜி ஊருக்கு போயிட்டு அங்கே ரெண்டு நாள் இருந்துட்டு அவளை கூட்டிண்டு வரேன். வந்ததும் செய்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடறோம். அவன் ஊருக்கு கிளம்ப ஏற்பாடுகளை செய்ய தயாரானான். அம்மாவின் விழியில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அறையினுள் பாட்டியின் கண்களும் குளமாகியது. நன்றி.